அந்த பெண்களை விட சிறந்த பெண்களாக அல்ல அவர்களை ஆக்குவான் சொர்க்கத்துல கடைசியா இதோட சொர்க்கத்தை முடிச்சுக்கிறோம் நேரம் கம்மியா இருக்கு சொர்க்கத்தில் கடைசியா போகக்கூடிய மனுஷன் நிறைய பயனில் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு அழகான மனுஷன் அண்ணா நினைச்சுக்காதீங்க அந்த மனுஷன் நம்மளா கூட இருக்கலாம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லா பாதுகாக்கணும் நரகத்துல கடந்து வெந்து நரகத்தில் இருந்து கஷ்டப்பட்டு எரி கட்டையாகி நரகத்துடைய அடையாளத்தை வாங்கிக்கிட்டு அல்லாட்ட கடைசியில வந்து கேட்பான் யா அல்லா நரகத்துல ஈமான் கொண்டவங்க யாருமே இல்லை என்னை எப்படியாவது வெளியே தெரியும் சொல்லி அல்லாஹ் சுபஹானு தாலா வாக்களித்தது போல யார் லாயில என்று உறுதியாக சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று சொன்னதற்காக அல்லாஹ் சொல்லுவான் என்னால உன்னால் முடியாது சொர்க்கத்துக்குள்ள போற வைக்கிறதுலாம் வேற ஏதாவது கேளு அவன் கேப்பாயா அல்ல சொர்க்கத்துல நீ வந்து நீ வந்து என்ன சொர்க்கத்துக்குள்ள நுழைக்க வேணாம் நரகத்துல பாதியில கிடக்குற நரகத்துல ஓரத்துல கொண்டு போய் என்ன வச்சிருன்னு சொல்லி அல்லா சுபஹ ஊத்தாலா சரி கொடுக்குறேன் ஆனா கொடுத்ததுக்கு அப்புறம் வேற எதுவும் கேட்க கூடாது சரி ஆனா கேட்க மாட்டேன் கேட்க மாட்டா இது பேப்பர் எதுவும் கேட்க மாட்டா நரகத்தில் நரகத்துல ஓரத்துல சொல்லி நரகத்துல ஓரத்தில் வச்சாகும் கொஞ்சம் காலம் போகும் மனுஷனுடைய தன்மை மீறுவானா இல்லையா கப்புக்கு கொடுத்தா மரம் செஞ்சுக்கிட்டே இருப்பான் இதை மனுஷனுடைய தன்மை அல்லாட்ட கேட்பான் இங்க பாரு நரகத்துல ஓரத்தில் கிடக்குற ஓரத்தில் வந்துட்ட எப்படியாவது கொஞ்ச நேரம் வெளியே ஒதுக்க வச்சது அந்த பாரு ஒரு மரம் இருக்குது பாரு அந்த மரத்துல வச்சிருமா அல்லா சுபாஹான ஓவத்தால சொல்லுவான் எப்பா இப்படி சரி கேட்க மாட்டேன்னு சொன்னியெல்லாம் உன்னுடைய கருணை பெரிது என்னுடைய வாக்கா பெரிதுமா மனுஷன் அல்லாட்ட போய் அல்லாஹ் சுபகான உவ தாளா சொர்க்கத்துல இருந்து அவனை வழியை கொஞ்ச காலம் அல்லாஹ் ஏற்பாடு செய்யுவான் இதை அந்த நிகழ்ச்சியை அடுத்து சுகானகோத்தாளா ஒரு அவன் அவன் பாக்குற மாதிரியே ஒரு மரத்தை ஏற்பாடு பண்ணுவான் அந்த மரம் இவன் தங்கியிருக்க மரத்தோட அழகா இருக்கும் அதை பார்த்து கேட்பான் யாருல அந்த மரத்துல போய் உட்காந்துடா இது ரொம்ப அசிங்கமா இருக்குது அல்லா சொல்லுவா நீ போய் உட்காந்துக்க ஆனா இதுக்கப்புறம் இது கேட்கக்கூடாது எல்லாம் சொல்லுவான் எல்லாம் வாக்களிக்கிறேன் இதுக்கப்புறம் எது கேட்க மாட்டேன் கொஞ்சம் காலம் போகும் இன்னொரு மரம் அப்படி வாக்குக்கு மாறு செஞ்சுகிட்டே இருப்பான் அல்லா உடைய கருணை கடைசியாக எல்லா கேட்பான் யா அல்லா இந்த சொர்க்கத்துல போயிட்டு வந்தறேன் நான் எனக்கு அனுமதி கொடுத்துரு உன்னுடைய கருணைக்கு இந்த சொர்க்கத்துல ஒரு வீடு கூட கிடைக்காதா அல்லா சுமகானு சொல்லுவான் செப்போ போய் பார்த்துக்க அப்போ சொர்க்கத்துக்குள்ள போவார் அந்த மனுஷன் போய் பார்ப்பான் எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும் இன்னைக்கு அறாம இடத்துல போய் ஹவுஸ்ஃபுல்லா என்ன செய்வோம் வெளியே வந்துருவோமா இல்லையா டிக்கெட் வாங்கிட்டு போயிடுவோம் பாதுகாக்கணும் அங்க போய் அப்படி போக முடியாது அல்லாட்ட வந்து கேட்பாங்க ஹவுஸ் ஃபுல்லா இருக்குது வீடே இல்ல எனக்கா ஒரு சின்ன வீட்டை கொடுத்துரு அப்படியா வீடு வேணுமா சொர்க்கத்துல உனக்கு இடம் வேணுமா நீ கற்பனை செஞ்சுக்க உனக்கு என்ன என்ன வேணும் சொர்க்கத்துல ஆசை வச்சுக்க அல்லா சுபானு அவனுக்கு அவகாசம் கொடுப்பான் ஐந்து முறை அவையோ ஆசை வச்சதுக்கு அப்புறம் சொல்லுவான் அல்லா சுபானுகுவா அல்லா சுபானுகுவா சொல்லுவான் மனிதனே நீ ஆசை வைத்த ஐந்து முறைகளும் உனக்கு கிடைக்கும் இந்த துனியாவிலே நீ வாழ்ந்ததை போன்று பத்து மடங்கு பெரிய சொற்க உலகத்தையும் உனக்கு கொடுக்கிறேன் சென்று பார் அந்த மனுஷனுக்கு கோவம் வந்துடும் நீ எவ்வளவு பெரிய மலிக்கு நீ எவ்வளவு பெரிய அரசன் நான் எவ்வளோ பெரிய ஒரு ஏழை அடிமை எங்கிட்ட போய் நீ கேலி பண்ணுறியே தச அசி ஊபி அரப்பி எங்கிட்ட போய் கேலி பண்ணுறிய உள்ளதான் ஒண்ணுமே இல்லை நான் உலகத்துலேருந்து கடைசியா வந்திருக்கேன் எனக்கு ஒரு சின்ன வீட்டை கொடுன்னு கேட்குறேன் அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்ன சரி அதுவே கொடுப்பியாங்கிறது பெரிய விஷயம் ஆனா உலகத்தை மாதிரி பத்து மடங்கு உலகம் எனக்கா அல்லாஹ் சொல்லுவான் நான் மலிக் ஆட்சியாளன் சென்று பார் அவன் போவான் பாருங்க கடைசியா வெளியே வரக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் துன்யாவை போன்று பத்து மடங்கு பெரிய சொர்க்கத்தை கொடுப்பான் என்றால் ஈமான் கொண்டு இஸ்லாமை ஏற்றுக் கொண்டு அல்லாவிற்காகவே வாழ்ந்து மரணித்தால் வாக்கியம் அங்க என்ன தெரியுமா ஸ்பெஷலு அவர் போவார் வீட்டுக்குள்ள வீட்டு கதவு அப்போதான் துறப்பாரு இரண்டு பெண்கள் அப்படியே பட்டாடைகளை கொண்டு சொல்லுவார்கள் அல்ஹம் அழகா சொல்லுவாங்க அழகா சொல்லுவாங்க ரொம்ப காலம் கஷ்டத்துக்கு அப்புறம் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் என்று என்ன இப்படி இருக்கும் அந்த வார்த்தையை கேக்கும்போது அப்ப அந்த மனுஷன் சொல்லுவான் அந்த மனுஷன் சொல்லுவான் அல்லா ஒரு சொர்க்கத்துல எனக்கு கொடுத்தது மாதிரி யாருக்குமே கொடுக்கலன்னு சொல்லி பாத்தீங்களா அங்க சொர்க்கத்துல கவலை இருக்காது ஒருத்தர் நம்மளை விட பெருசா இருந்தால் தானே கவலை இருக்கும் நம்மளை விட ஒரு ஆள் நல்ல ரேங்கெடுக்கிறார் நம்மளை விட ஒரு அதிகமா சம்பளம் வாங்குகிறார் அவரை பார்த்தா தான் கவலை வரும் நமக்கு அப்படித்தானே ஆனா அல்லா சுகஹானு அப்படி இந்த துணியால் வாழ சொல்லலை உனக்கு கீழே உள்ளவனை பாரு மேல உள்ளவனை பார்க்காத அல்லா அப்படி சுத சொன்னாங்க சொர்க்கத்தில் அல்ல அப்படி மறைச்சிருவான் அப்படி அவரோட கூட தான் இருப்பாரு ஆனால் அவரை பார்க்கும்போது இவரு கீழே இருப்பாரு இவரை பார்க்கும்போது அவர் கீழே இருப்பாரு அல்ல அந்த கவலையே சொர்க்கத்துல கொடுக்க மாட்டான் அல்லா சுபஹானுத்தாளா இப்படிப்பட்ட சொர்க்கத்தை வாக்களிக்கட்டும் நமக்கு அதை விட ஸ்பெஷலுங்க பணம் கிடைச்சாலும் மனைவி கிடைச்சாலும் காசு பணம் கிடைச்சாலும் எதுவுமே சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கிறது ஆனால் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய மிக பெரிய இன்பம் மிகப்பெரிய இன்பம் என்னங்க சொல்லுங்க பாப்போம் மஷா அல்லா பார கல்லாஹ் உலக்க என்ன தெரியுமா அந்த ரப்பு வருவான் மனிதர்களே உங்களுக்கு ஏதாவது வேணுமா சொல்லுவாங்கய்யா அல்லா இவ்வளவு கொடுத்துட்டேன் இதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும் الله سلوان إن باتك بار. الحمد لله